ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லப்படும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனி உங்க ராசிக்கு ஒத்தாசமணியா விளக்கின்றார், 5ஆம் இடத்துக்கு போனார். இப்போ திருப்பி 5ல இருந்து 4க்கு ரெண்டு கட்டணம் வந்து நிற்க போறார். 4லும் இருப்பார், 5லும் இருப்பார், மாறி மாறி தான் இருப்பார். அதான் வக்ரகதின்னு சொல்றது. குணம் மாறி இருக்கிறது, நிலை மாறி இருக்கிறது, சுழற்சி மாறி இருக்கிறது, இது மாதிரி தான் நடக்கும். அப்போ அதனால என்ன பார்க்கணும்னா, ஏற்கனவே நீங்க வீடு கட்டி முடிக்காம இருந்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதி பலனில் கண்டிப்பாக வீடை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, எழுதி வச்சுங்க. அடுத்ததாக புதுசாக வாகனம் வாங்கணும், பழைய வாகனம் வச்சுருக்குமே, ரொம்ப கஷ்டப்படுறோமே, செலவு வைக்குதே, என்னதான் பண்றதுன்னு நினைச்சிருந்தா புதிய வாகனம் வாங்கி பூஜை போட்டு அதை ஓட்டி பார்ப்பீர்கள். இது உறுதியாக கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் வந்து உதவி பண்ணுவாங்க. இப்போ சொன்னேன் இல்லையா, வீடு கட்டி முடிக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க, வண்டி வாங்குறது உதவி பண்ணுவாங்க. என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனையா, கூட என் பேரில் போடு, ஒரு இஎம்ஐ போடு, நீ கட்டிக்கோ, என் பேரில் போட்டு வாங்கி தரேன், இன்சூரன்ஸ் நான் கொடுக்குறேன், இப்படி இல்லாமல் சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதா நான் சொல்கிறேன், நடக்காது ஒன்றும் சொல்ல, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். தானே வெளியே வந்து உதவி பண்ணுவாங்க. ஆனால் நல்ல நேரம் வரும்போது ஒரு நடக்கும் அந்த மாதிரி, அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிகராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? வண்டி வாங்கினீங்க இல்லையா, அந்த பயணம் போகும்போது கவனமாக இருக்கணும், நிதானமாக போகணும், நிதானமாக வரணும். டிராஃபிக் ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான் விஷயம். இது பண்ணிட்டு வந்து நல்லா இருக்கும். போட்டி பந்தயங்களை கலந்துக்கலாம், திறமை வெளிப்படும். புதுசாக ஒன்று துவங்குறதை மட்டும் தள்ளி போடணும். புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறது இருந்தால் அது கொஞ்சம் தள்ளி போடலாம். பழசு எதாக இருந்தால் அதை தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். இப்போ பழைய தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, நடுவில் நசிஞ்சு போச்சு, என்னடா அப்படின்னு பார்க்குறீங்கன்னா சில மாடிஃபிகேஷன், அதாவது ஒரு புதிய யுக்தின்னுவாங்க, ஒரு ஐடியான்னுவாங்க, அதை கண்டுபிடிச்சி தொழிலையோ வியாபாரத்துலேயோ யூஸ் பண்ணாலே போதும். அதே தொழில் தான், ஆனால் நீங்கள் சொல்ல அந்த புது ஐடியாவால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க, லாபம் வந்துடும், வெற்றி பெறுவீங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை அறவே அழிஞ்சிரும். எதிரிகள் தொல்லை இருந்தது உங்களுக்கு, அது இப்போ நிவர்த்தி ஆகிடும். சனி வக்ரகத்தில் நிவர்த்தி ஆகிடும். அவங்களுக்கே பிரச்சனை வந்துடும். அப்போ தான் அவங்க உங்களை கண்டுக்காமல் இருக்க முடியும், அவங்க வேலையை பார்ப்பாங்க.
இருந்தாலும் உங்களுக்கு உங்க ராசியை அவர் இப்போ வக்ரகதியில் பார்க்கறனால கொஞ்சம் மந்தம், சோம்பல், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, அசதியாக இருக்கு, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும், தியானம் பண்ணணும், இறை வழிபாடு பண்ணணும், இறை நாமாக்கள் சொல்லிட்டு வரணும். சொன்னேன்ல, வண்டியில போகும்போது கூட நீங்க இறை நாமாக்கள் சொல்லிட்டு போகலாம், மனசுல நினைச்சிட்டு போகலாம், தப்பு கிடையாது. சினிமா பாட்டு காதுல கேட்டுக்கிட்டு கண்ட கண்ட இதெல்லாம் கேட்டுட்டு போறதை விட ஹெட்செட் போட்டுங்க, அதுல இறை வழிபாடு பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி எல்லாம் கேட்டுட்டு போங்க. பக்தி பாடல் கேட்டுட்டு போங்க. இல்லைன்னா இந்த இறை நாமாக்கள் மட்டும் சொல்றக்கூடிய இதெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு இறை நாமாக்கள், ஓம் நம சிவாய சொல்லுவோம், முருகா சொல்லலாம், சரவணபவா சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி பராசக்தி, இது மாதிரிலாமே இருக்கு. அந்த இறை நாமாக்கள் கூட நீங்க கேட்டுட்டு போகலாம், மனசுல சொல்லிட்டு போகலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பா நல்லா நடக்கும். நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்க ராசிதிபதி முருகர் தான். அப்போ கோவில் குளம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குளம் உள்ள கோவில் முருகன் கோயிலா இருக்கணும். அதுல குளம் இருக்கணும் கண்டிப்பா. அந்த குளத்தில் போய் முதல்ல நீரை தெளிச்சுக்கிட்டு, முடிந்தால் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 தீபம் ஒரு வெத்தலையில் வச்சு அதை விடுங்க குளத்துல, தப்பு கிடையாது. முருகர் சரவண பொய்கையில் தான் முருகர் பிறந்தார். அந்த மாதிரி பரிகாரத்துக்கு அந்த மாதிரி செய்யலாம், தப்பு கிடையாது. ஒரு 6 அகல் விளக்கு அப்படி விட்டுட்டு வாங்க, அவ்வளோதான். அது போயிட்டு அதுக்கப்புறமா போய் உள்ள போய் அர்ச்சனை பண்ணிட்டு 11 தடவை கோயிலை சுற்றி வாங்க, முடிஞ்சுச்சு. அதுதான் பரிகாரம், ஈஸியான பரிகாரம், எளிமையான பரிகாரம் தான் இப்போ நான் சொல்லுவேன். எப்பவுமே அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லிட்டு வருவேன், சும்மாலாம் சொல்ல மாட்டேன். அப்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த குளம், ஏரி இது மாதிரி உள்ள இடங்களுக்கு உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரலாம். பொதுவாக நீர்நிலை இருக்கும், அவ்வளோதான் விஷயம். அங்கே போயிட்டு வரலாம். தான தர்மம்னு பார்க்கும்போது உடம்பு நோயால் அவதிப்படுறவங்க, நீண்ட கால நோயில் அவதிப்படுறவங்க, ரத்தம் தேவைப்படுறவங்களுக்கு இதெல்லாம் உதவி பண்ண வரலாம். இதுதான் விருச்சிக ராசிக்காரங்க செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரம். ரத்த தானம் பண்ணலாம், இல்லைன்னா மற்ற பேரோட சேர்ந்து அதை பிளட் பேங்க்ல வாங்கி கொடுக்கலாம் தேவையானவங்களுக்கு, நோய் வாய்ப்பற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். இப்போலாம் நிறைய அரசாங்க ஆஸ்பத்திரிலாம் நிறைய பேர் சேர்ந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லை, துணி இல்லை. ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவாங்க, மருந்து மாத்திரை போடுவாங்க, உதவி பண்ணுவாங்க, ஊசி போடுவாங்க, பார்த்துப்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க தேவையான மருந்து மாத்திரை வெளிலேருந்து வாங்குறதா இருக்கும், அதுக்கு உண்டானது சாப்பாடு, டிஃபன், இது மாதிரிலாம் கேட்பாங்க. தேவையறிஞ்ச உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ விஷயம் நடக்கும், முடியாத விஷயம் நடக்கும், அதை முடிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த விருச்சிகராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிவாத குணம் உண்டு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரகசியங்களை காப்பீர்கள். ஆனால் முக்கியமானவங்ககிட்ட அவங்க உங்க மேலே அக்கறை உள்ளவங்க கிட்ட இருக்கணும். உங்களுக்காக அவங்க எது வேணாலும் செய்யக்கூடிய தியாக மனப்பான்மை உள்ளவங்களா இருக்கட்டும், அவங்ககிட்ட சொல்லுங்க, அவங்க கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுப்பாங்க. எல்லார்ட்டையுமே சொல்லாம ரகசியமாக மறைச்சிருந்தீங்கன்னா உங்க விஷயம் எப்படி நடக்கும்? கண்டிப்பாக நடக்கும். சொல்லினால் கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த சனி வக்கரகதி பலன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியாத விஷயம் புரியும். இது நாள் வரைக்கும் புரியாமல் வந்திருக்கும், அது ஈஸியாக புரிஞ்சிடும். அதை புரிஞ்சு அது மாதிரி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். சமூக சேவையெல்லாம் நிறைய ஈடுபடுங்க. கோவில் உழவார பணியில் ஈடுபடுங்க. அது ரொம்ப பெரிய விஷயம், பெரிய பரிகாரம் தான். கோயிலில் போய் சுத்தம் பண்ணுறது, பூஜை சாமானை தொலை கொடுக்கறது, பெருக்கிறது, ஒட்டடை அடிக்கிறது, வெள்ளை அடிக்கிறது, இது எல்லாமே பண்ணலாம். அதுதான் உழவார பணி. அதில் பண்ண பண்ண கர்மாக்கள் குறையும். கோசாலையில் போய் பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம். அதுக்கு குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு நாம் அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் கர்மா குறைக்கக்கூடிய அமைப்பாக சொல்லப்படுது. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு கெட்ட விஷயம் விலகி நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.